மக்களே வணக்கம். இன்னைக்கு ஒரு விஷயங்க, ரொம்ப ரொம்ப சாக்கான விஷயம் தான் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் காலம் ரொம்ப வெயிலுங்க. எல்லாருமே இப்போ வந்து இந்த காலத்தில் இயற்கை எண்ணெய் வந்து நம்மளுக்கு கொடுக்கறது வந்து watermelon, முலாம்பழம், நல்ல ஒரு இயற்கை கூலிங் ஐட்டம் எல்லாம் கடவுள் இந்த தருணத்தில் தான் காய்க்கும், இந்த தருணத்தில் தான் மக்கள் சாப்பிடணும்னு கொடுக்குறாங்க. அது வந்து விவசாயிகளும் வந்து நல்ல முறையில் வந்து நம்மளுக்கு விவசாயம் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் அந்த இடையில இருக்கிறாங்க பார்த்தீங்களா, விவசாயிக்கும் மக்களுக்கு நடுவில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வேலையெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பழம் மீடியமான பழம் தான் நம்ம இப்போ எடுக்கிறோம். எடுக்கிற போது அந்த பழம் பார்த்தீங்கன்னா தூக்கவே முடியும். முதல்ல அசால்ட்டாகவே பெரிய பழத்தையும் அசால்ட்டாகவே தூக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பழம் தான், ஒரு மினிமமாக தான் இருக்கும். அந்த பழத்தை தூக்கவே முடியல, அவ்வளோ வெயிட், ஏதோ ஒரு குடத்தை தூக்குற வெயிட் இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இது மூணாவது தடவை சாப்பிட்றோம். இந்த சீசனில் மூணாவது தடவை சாப்பிட்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா 3 தடவை பார்த்தீங்கன்னா முதல் தடவை சாப்பிட்றோம் சளி பிடிச்சிது. நாங்கள் நினச்சிட்டோம் திருச்செந்தூர் போயிட்டு வந்தால் சளி பிடிக்குதுங்க. ரெண்டாவது தடவை சாப்பிட்ற போது சளி பிடிச்சிது. பார்த்தீங்கன்னா அப்போ கூட எங்களுக்கு தெரியல. ஆனால் இப்போ மூணாவது தடவை ரொம்ப நோட் பண்ணி பார்த்ததுல இதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு பழம் எடுக்கிறோம்னா அந்த பழம் மினிமமாக இயற்கையான பழங்கிறது 3 கிலோ, மிஞ்சி போனால் பெரிய பழம்னா 4 கிலோ இருக்குங்க. இப்போ வந்து சின்னதாக தாங்க இருக்குது. சின்ன பழத்தை தூக்குனாலே 7 கிலோ, 6.5 கிலோ, 8 கிலோ, 9 கிலோ தான் இருக்குது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா இப்போ யூடியூப்ல இதுல நிறைய
அவங்க கண்ணுக்கு முன்னாடியே நிறைய ஓட்டைகள் பாருங்க. எதுவுமே நம்ம கண்ணுக்கே தெரியாது, தெரியவே தெரியாது உங்களுக்கு.
தெரியல. ஆமா, உங்களுக்கு எதுவுமே தெரியல. இது வந்து ஃபுட் கலரா சார் இல்லை chemical?
Chemical, complete chemical. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே இதாகும். இந்த மாதிரி இங்கே சிரிஞ்சஸ் இருக்குது, பெரிய சிரிஞ்சஸும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒயிட் போர்டுன்னு சொல்லுவாங்க. நீடில் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டமாக இருக்கும், நல்ல ஒய்டாக இருக்கும், நல்லா அந்த ப்ரெஷர் கொடுக்கறதுக்காக அப்படின்ற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கலர் பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ ரெட்டாக, எவ்வளோ ரெட்டாக ரெட்டாக இருக்குது.
ஆ, ரொம்ப ரெட் ஆயிடுச்சு.
உங்களுக்கு அந்த கலர் அவ்வளோ கலரை ஆட் பண்ணது உங்களுக்கு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா இது அவ்வளோ சீக்கிரத்துலேயே வந்து இந்த டேஸ்ட் நம்ம வந்து இப்போ டைரெக்டாக இப்போ பார்க்குறோம் அப்படின்னம்னா இந்த மாதிரி.
வருது, எல்லாரும் அதை பார்த்துட்டு இருப்பீங்க. நான் வந்து இதை நிஜத்தில் நேர்லயே பார்த்துக்கிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பழம் பார்த்தீங்கன்னா பார்த்தாலே தெரியுங்க, இயற்கையான பழத்தில் வந்து இந்த மாதிரி நீர் கண்டென்ட்டாக நீர் மாதிரி இருக்காதுங்க, நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, இதை நான் வெட்டி வச்சுட்டேன். நாங்கள் முழு பழம் 7 கிலோன்னு எடுத்துட்டு வந்தோம். 7 கிலோ பழம் அத்தை இவ்வளோ சொடு தான் இருக்குதுங்க, 7 கிலோ இருக்குது வெயிட்டு. அப்போவே எனக்கு ஒரு டவுட்டு, மூணாவது தடவை தான் எனக்கு அந்த டவுட்டே வந்துச்சு. அது வீடியோவெல்லாம் பார்க்க பார்க்க தான். இப்போ பாருங்க, இது கோசா பழம் தான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதுலேருந்து நீரெல்லாம் இது வந்து நாங்கள் நேற்றே வாங்கி சாப்பிட்டுட்டோம். உங்களுக்கு காட்டுறக்கோசரம் தான் ஒரே ஒரு துண்டு மட்டும் வச்சுருந்தோம். இப்போ பாருங்க, இந்த பழத்தில் பாருங்க, இயற்கையான பழத்தில் அதாவது சாதாரண watermelon இப்படி வந்து இப்படி அமுத்துனா இவ்வளோ ஜூஸ் எல்லாம் வராதுங்க. நிறைய வாங்கி சாப்பிட்டு இருந்தவங்களுக்கு தெரியும். இது விவசாயிகள் பார்த்தாலும் கூட கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. இங்கே பாருங்களேன், இப்போ சும்மா தான், இப்போ ஒரு சின்ன துண்டு தான், இத்தனையோடு பீஸ் தான். இந்த சின்ன பீஸ் இப்படி அரிஞ்சு இப்படி புளியற பாருங்க. இதில் பாருங்களேன் எவ்வளோ தண்ணின்னு. இங்கே பாருங்களேன், புரிஞ்சுதுங்களா? இவ்வளோ தண்ணிங்க. அதாவது இன்னொன்றுங்க, ஃப்ரெஷ் பழம் வாங்கிட்டு வந்தோம்னா அரியறோம் நாங்கள். அரியவே அந்த கோசா பழத்துலேருந்து தண்ணி சட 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 சடன்னு தட்டு ஃபுல்லாங்க. இது நாங்கள் நேற்று எடுத்துகிட்டு போனோம். நேற்று பையன் ஸ்கூலுக்கு போகணுங்கிறக்கோசரம் அவன் அவசர அவசரமாக மத்தியானம் தான் அவங்க ஸ்கூலுங்க, சரிங்களா? அப்போ மத்தியானம் ஸ்கூலும் அது கட் பண்ணுற போது அவன் அவசரமாக சாப்பிட்டு போகணுங்கிட்டு நான் ஸ்பீடாக அரிஞ்சு கொடுத்துட்டுங்க. நேற்று அதை எடுக்க முடியல. அது பார்க்க பார்க்கவே எனக்கு ரொம்பவே மன கஷ்டமாக இருந்தது. ஏன்னு கேட்டால் நம்ம சம்பாதிக்கிறது எதுக்குங்க? நல்லபடியாக சாப்பிட்றது தானே சம்பாதிக்கிறோம். அதுக்குள்ளே ஏங்க இயற்கையாக கடவுள் கொடுக்கறதுக்குள்ளேயுமே கெமிக்கலு கண்டதையும் உள்ளே நுழைக்கிறீங்க. அரிசி பருப்பு எல்லாத்துலேயுமே கெமிக்கல்னா இயற்கையான ஃப்ரூட்ஸ் எல்லாருமே குழந்தைங்க சாப்பிடுவாங்க, எல்லாருமே சாப்பிட்றாங்க. அதுக்குள்ளே எதுக்குங்க இந்த தண்ணியெல்லாம் உள்ளே ஊற்றி? அப்புறம் இன்னொன்றுங்க, ஸ்வீட்டாக இருக்குதுங்க, ரொம்ப இனிக்குதுங்க. அதாவது டீ குடிக்கிற போது என்ன இனிப்பு, அந்த சக்கரை சுவை வரும், அந்த சுவை இந்த பழத்தில் இருக்குதுங்க. முதல்ல போன சீசன்லேயும் உண்மையாலுமே சப்பு சப்புன்னு தான் எங்கள் வீட்டுக்கார் வாங்கிட்டு சல்லுன்னு இருக்குங்க. நான் சொல்லுவேன், எனக்கு சல்லுன்னு இருக்குதுங்க பழம், கலராகவும் இல்லைங்க அப்படிம்புங்க. அது சொன்னதுக்காக கடவுளாக கொடுத்ததா இல்லை இந்த மனுஷங்களா இந்த வேலையை பண்ணாங்களான்னு தெரியல. இப்போ இந்த கோசா பழமே நீ வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டு இதை லாஸ்ட்டுங்க நாங்கள் வாங்கி சாப்பிட்றது. இன்னைக்கு கோசா பழம் நான் வாங்கி சாப்பிட்றது ஐடியாவே இல்லை. ஏன்னா எல்லா பக்கம் இந்த மாதிரி தான் இருக்கும். விவசாயிகிட்ட இருந்து நேரடியாக வாங்கி சாப்பிட்டா வேணால் தரமான பழமாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது விவசாய தோட்டம் இருந்ததுன்னா அங்கே watermelon இருந்ததுன்னா தயவுசெய்து அங்கே வாங்கி சாப்பிடுங்க, கடைகளில் வாங்கி. இப்போ இது எங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஃபீல் ஆகுதா இல்லை உங்களுக்குமே இந்த ஃபீலிங் வருதான்னு நீங்கள் பாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பழத்தை அரிஞ்சோடனே உள்ளிருந்து தொர தொர தொரன்னு தண்ணி சடசடமாக வராது. அதே மாதிரி எங்கள் பொண்ணு ஜூஸ் தான் போட்டு குடிப்பா. ஜூஸ் போட்டான்னு வச்சுக்கங்களேன், ஒரு சொம்பு தண்ணி வருதுங்க. ஒரு கீத்துலேருந்து ஒரு சொம்பு தண்ணி வருது அவ்வளோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா சக்கை இத்தச்சோடு ஆயிடுதுங்க. ஒரு நீளமான பழத்தை சக்கை புரிச்சா இவ்வளோதான் வருதுங்க, ஒரு சொம்பு தண்ணிங்க. அவளை என்னமே குடிக்கவே முடியல. அதே மாதிரி இது சாப்பிட்டா கொஞ்ச நேரம் இயற்கையான பழம் சாப்பிட்டா கொஞ்ச நேரம் பசிக்காது, அப்புறமா கொஞ்சம் பசிக்க ஆரம்பிக்கும். இது சாப்பிட்டா சாயந்தரம் வரைக்குமே பசிக்கவே மாட்டேங்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிசு பிசுன்னு வட வடன்னு இருக்கும். இயற்கை தான் இல்லைன்னு சொல்ல, அதுக்காக இவ்வளவு இருக்காதுங்க. ரொம்பவே மன கஷ்டத்தில் நான் இந்த இது சொல்கிறேன். ஆனால் இது இந்த சீசனோட இந்த கடைசி பழத்தை நாங்கள் முடிக்கிறோம். இனிமேல் இது சாப்பிட மாட்டோம். இப்போ பாருங்கள், நான் இப்போ புழிஞ்சு போட்டேன். புழிஞ்சு போட்டுட்டு இப்படி இங்கே வைக்கிற இந்த இதில் இங்கே இருக்கிற தண்ணி ஃபுல்லாக இந்த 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 இது இழுத்துக்குச்சுங்க.
இது பார்த்தீங்கன்னா இயற்கையான பழங்களா இது? இயற்கையான பழங்களா இது? இயற்கையான பழம் இப்படி இருக்கவே இருக்காதுங்க. நான் சாப்பிட்டுருக்கிற சின்ன வயசுலேருந்து watermelon சாப்பிட்ருக்குறோம். ஆனால் இந்த அளவுக்கு இருக்காது. தட்டில் அரிஞ்சு வச்சு தட்டு ஃபுல்லாக தண்ணி தேங்கி நிற்கிதுங்க. கஷ்டமாக இருக்குதுங்க எனக்கு. இது எப்படிங்க இது வந்து நீங்கள் ஏதாவது மாற்றுவீங்களான்னு தெரியாது. கலக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. நான் ஒன்று சொல்லட்டுங்களா? கொஞ்சம் சுடுதண்ணி கலங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது என்ன தண்ணியில் கலக்குறீங்க, என்ன சாயத்தை போடுறீங்க, என்ன சர்க்கரை எவ்வளோ கலக்குறீங்கன்னு தெரியல. கொஞ்சம் சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதில் சாயத்தை கொஞ்சம் கம்மி பண்ணி சர்க்கரையை ரொம்பவே கம்மி பண்ணுங்க. ஏன்னா ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்குது. டூப்ளிகேட்டுங்கிறது கரெக்டாக தெரியுது. அதனால் கொஞ்சம் ஸ்வீட்டை கம்மி பண்ணி சுடுதண்ணி ஊற்றுங்க. குழந்தைகளுக்கு சளி பிடிக்காதுங்க சாப்பிட்டா. ஏன்னா ஒரு சில குழந்தைக்கு சொன்னால் புரியாது, வேணுமே வேணுங்குங்க. அதனால நாங்கள் சுடுதண்ணி இருந்த பழத்தை வேணால் சாப்பிட்டு ஒரு சளி பிடிக்காம பார்த்துக்கிறோம். ஓகேங்களா? டாக்டர்கிட்ட அலைய முடியலைங்க.